கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை மத்தேயு 7வது அதிகாரம் 24வது வசனம். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் செய்யும்போது நம்மை புத்தியுள்ளவர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்னும் கண்மலையின் மேல் நாம் கட்டப்பட்டிருந்தால் எப்படிப்பட்ட சூறாவளிகள் நம் வாழ்வில் வந்தாலும் நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது பிரச்சனைகள் வந்தாலும் நாம் விழுந்து விடாதபடி நம்மை தாங்கி பிடிக்கிற கண்மலை இயேசு கிறிஸ்து தான். அதனால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து அவருடைய துணையோடு செய்வோம். புத்தியுள்ளவர்களாய் நம்மை மாற்றி வெற்றியை அவர் தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய வாழ்வில் ஆதாரமாய் உம்மை வைக்கிறோம். உம்மை முன்னிறுத்தி எங்களுடைய வாழ்க்கையை உம் வசனத்தின்படி உம் சித்தத்தின்படி கட்டுகிறோம். எங்கள் குடும்பத்தில், பிஸ்னஸ் காரியங்களில், வேலை செய்கிற இடத்துல கண்மலையாய் நீங்கள் இருங்க. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.